ஹீரோவுக்கு வயசாகுது, வாழ்க்கையில
வணக்கம். காரைக்குடியிலிருந்து ஜோதிடர் ராம்ஜி பேசுகிறேன். நண்பர்களே, இந்த வீடியோவில் திருமண தோஷத்தை பற்றி ஆராய்வோம்.
ஹீரோவுக்கு சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரூம்ல சார்.
லக்னத்திற்கு ஏழாம் இடம் திருமணத்தை பற்றி குறிப்பிடுவது. ஏழாம் அதிபதியும் திருமணத்தை பற்றி குறிப்பிடுவார். சுக்கிரனின் காரகம் திருமண விஷயத்தை குறிப்பிடுவது. சுக்கிரன் ஏழாம் இடம் ஏழுக்குரியவன். இவர்கள் பாவ கிரகங்களான சூரியன்,
இந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணலாம்?
சந்திரன், ராகு, கேது, சனி மற்றும் ஒளி குறைந்த சந்திரன் இவர்களோடு தொடர்பு கொண்டால் இந்த ஏழாம் இடம் ஏழுக்குரியவன் சுக்கிரன் திருமண தோஷம் என்று நாம் அறிவோம். திருமண தோஷம்னா என்ன? தாமதமா திருமணம் நடப்பது திருமண தோஷம்.
ஆர்டிஸ்டோட சேர்த்து ஒரு
திருமணத்துக்கு பிறகு கணவன் மனைவி சண்டை அடிச்சுக்கிட்டே இருக்கிறது திருமண தோஷம்.
ஒன்றரை கோடி ரூபாய் சார்.
திருமணத்துக்கு பிறகு விவாகரத்து ஆகிவிடுறதும் திருமண தோஷம்.
நிஜமா ஒர்க் அவுட் ஆகும் சார்.
திருமணம் முடிஞ்சு கணவன் மனைவி பிரியாம விவாகரத்தாகாம பிரியாம இருந்து தொடர்ந்து குடும்ப வாழ்க்கையோட ஓடிக்கிட்டு இருக்கிறதும் திருமண தோஷம் தான். வம்பு வழக்கு சண்டை சச்சரவோட குடும்பங்கிற வண்டியை ஓடிக்கிட்டு இருக்கிறதும் திருமண தோஷம் தான். எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த ஜாதகத்துல ஒரு ஜாதகத்துல திருமண தோஷம் இருந்தா எந்த வகையான திருமண தோஷம்? அதாவது திருமணம் ஆகாமே தள்ளிக்கிட்டு போகுமா, இல்ல திருமணமாகி பிரிவாங்களா, இல்ல திருமணமாகி சண்டை சச்சரவோட வண்டி ஓடுமா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்.
ஆனா கூட
லக்னத்துக்கு 7ல சனி, கேது, ராகு இந்த கிரகங்கள் இருந்தால் திருமணம் ஆவதில் தாமதமாகும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
நான் அசிஸ்டண்டா நான் முதல் படம்
லக்னத்திற்கு 12ஆம் வீட்டிலையும் சனி, ராகு, கேது, ஒளி குறைந்த சந்திரன் தொடர்பு இருந்தா அதுவும் திருமணமாக தாமதம் எடுத்துக்கலாம். அதாவது லக்னத்திற்கு 7ஆம் இடத்துக்கும் 12ஆம் வீட்டிலையும் ராகு, கேது, ஒளி குறைந்த சந்திரன் மற்றும் சனி கிரகம்.
நான் வீட்டை விட்டு கிளம்புனப்ப
இப்ப குறிப்பிட்ட எல்லாருமே இருள் கிரகங்கள் தான். அந்த இருள் கிரகங்கள் லக்னத்திற்கு 7ஓடு தொடர்பில் இருக்கும்போது ஜாதகனுக்கு காமம் குறைவாக இருக்கும்.
நான் ஓடிட்டே இருக்கலாம். நான் ஜெயிக்கவே
லக்னத்திற்கு 12ஆம் இடத்தோடு இந்த இருள் கிரகங்கள் தொடர்பு இருக்கும்போது ஜாதகனுக்கு தாம்பத்திய வேகம், உடல் ரீதியான தாம்பத்திய வேகம். காமம் என்பது மன ரீதியாக ஏற்படுவது. 7ஆம் இடம் மன ரீதியான காமம், 12ஆம் இடம் உடல் ரீதியான உந்தும் காமம், தாம்பத்தியம். இந்த இருள் கிரகங்கள் 7ஆம் இடம் 12ஆம் இடத்தில் தொடர்பு இருக்கும்போது ஜாதகனுக்கு காமம் கம்மியா இருக்கும். தாம்பத்திய உந்துதல், உடல் ரீதியான தாம்பத்திய உந்துதலும் குறைவாக இருக்கும். குறைவாக இருக்கும் நபர் காமத்தில் குறைவாக இருக்கும் நபர் ஜாதகம் பார்க்கும்போது அந்த ஜாதகத்துல தோஷம் இருக்கும்போது பெண் அமைவது கஷ்டமா இருக்கும், அப்படியே தள்ளிக்கிட்டே போகும். அப்ப இவர் பெண் பார்க்கறதுல ஆர்வமே இருக்காது. காமமும் தாம்பத்தியமும் குறைவாக ஜாதகத்தில் இருக்கும் நபருக்கு திருமணத்திற்கு விரைவாக நடவடிக்கை எடுக்கும் எண்ணமே வராது, அப்படியே தள்ளிக்கிட்டே போகும். இப்ப 7ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் நெருப்பு கிரகங்களான சூரியன் செவ்வாய் அமர்ந்திருக்க, சூரியன் 7இல் சூரியனோ செவ்வாயோ 7 அமர்ந்திருந்தா ஜாதகனுக்கு காம உணர்வுகள் கூடுதலாக இருக்கும்.
Chennai 1:30 flight.
12ஆம் வீட்டிலேயோ 12க்குரியவருடையோ சூரியன் செவ்வாய் தொடர்பு இருந்தா ஜாதகனுக்கு உடல் ரீதியான காம உந்துதல், அதாவது தாம்பத்தியம் உணர்வு கூடுதலாக இருக்கும். இந்த கூடுதலாக இருக்கும் நபர்கள்
சிட்டியில் இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டலையும் விசாரிச்சு.
திருமணம், அதாவது சூரியன் செவ்வாய் 7 12 தொடர்பு இருந்தாலும் அவரும் திருமணம் லேட்டாக தான் ஆகும். ஜாதகம் பார்க்கல அது இடிச்சுக்கிட்டே பொருத்தம் பார்க்கல இடிச்சுக்கிட்டே இருக்கும். ஜோதிடர் வேணாம் வேணாம் தள்ளிக்கிட்டே இருப்பார். அப்படி இருந்தாலும் அந்த ஜாதகர்கள் தங்கள் மன ரீதியான காமத்தாலும் உடல் ரீதியான காம உந்துதாலும் திருமணத்துக்கான பெண் பார்க்கும் படலத்தை வேகமாக நகர்த்தி திருமணத்துறைக்கு சென்று விடுவார்கள் அல்லது காதல் திருமணம் செய்து விடுவார்கள். 7ஆம் இடம் 12ஆம் இடம் நெருப்பு கிரகங்கள் சூரியன் செவ்வாய் தொடர்பில் இருக்க திருமண தோஷம் தான். ஆனா திருமணம் முடிஞ்சிடும். முடிஞ்ச பிறகு கணவன் மனைவி உறவுல சண்டை சச்சரவு வரும். ஏன்னா 7 12ல 7ல பொதுவாக சூரியன் செவ்வாய் இருந்தால் லக்னத்தை பார்ப்பாங்க. அப்போ ஒரு ஆளுமை திறன் இருக்கும். ஆளுமை திறன் இருக்கும்போது பார்ட்னரோட சண்டை சச்சரவு வர்றது இயற்கை தான். 7ஆம் இடத்துலையோ 12ஆம் வீட்டிலேயோ சூரியன் செவ்வாய் நெருப்பு கிரகங்கள் இருக்க தாம்பத்திய வேகமும் காமமும் அதிகமாக இருப்பதால் ஜாதகத்தில் தோஷம் இருந்தாலும் ஜாதகர் வேகமாக பெண் பார்க்கும் படலத்தை நடத்தி திருமணத்தை முடித்துக் கொள்வார், அதாவது காதல் திருமணத்தையாக முடித்துக் கொள்வார். இவ்வாறு திருமணத்தை நடத்தி முடித்துக் கொண்ட பிறகு கணவன் மனைவி உறவிலே சண்டை சச்சரவு வரும். ஏன்னா சூரியன் செவ்வாய் பலமா அந்த 7 12 தொடர்பு இருந்தாலே ஆளுமை இருக்கும் அவங்களுக்கு. அப்ப ஆளுமை இருக்கிறவங்க யாருக்கும் மதிக்க மாட்டாங்க, யாரையும் மதிக்க மாட்டாங்க, கொஞ்சம் எதிர்த்து செயல்படுவாங்க, தான் தான் பெரிய ஆளு மாதிரி செயல்படுவாங்க. அப்ப சண்டை சச்சரவு வரும். சூரியன் செவ்வாய் 7 12 இருந்தா திருமண தோஷம்தான். ஆனா அந்த திருமண தோஷம் திருமணத்தை நடத்திட்டு பிரச்சனை உண்டு பண்ணும். சனி ராகு கேது ஒளி குறைந்த சந்திரன் 7 12 இருந்தா காமத்திலையும் உடல் ரீதியான தாம்பத்திலும் ஜாதகர் மந்தமாக இருப்பார். அப்ப திருமண ஆசையே ரொம்ப வராது. திருமணத்துக்கான நடவடிக்கையில மந்தமா இருப்பார். நடக்கும்போது நடக்கட்டும் அப்படி தள்ளி தள்ளி போகும், ரொம்ப தள்ளி போயிடும். தள்ளி போய் திருமணம் தாமதமாக நடக்கும். ஆனா பிரிவு ஏற்படாது. ஏன்னா சனி ராகு கேது இருள் கிரகங்கள் 7ஆம் இடத்துல இருந்து லக்னத்தை பார்த்தா ஜாதகரே கொஞ்சம் மந்தமா தான் இருப்பார். எப்படினாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவார். மனைவி எப்படி வந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவார். மிக மிக தாமதமாக திருமணம் நடக்கும். திருமணம் நடந்தாலும் பிரச்சனை வர்றது அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டே இருப்பார். இந்த இருள் கிரகங்களை ஒரு கிரகம் இருந்தா தான் தாமதம் நடக்கும். 2-3 கிரகம், அதாவது சனி, ஒளி குறைந்த சந்திரன், ராகு என 2-3 இருள் கிரகங்கள் 7ஆம் வீட்டிலேயோ 12 இருந்தா சுத்தமா திருமணம் நடக்காது. புரிந்து கொள்ளுங்கள். பாவ கிரகங்கள் என்பது செவ்வாய், சூரியன், ராகு, கேது, ஒளி குறைந்த சந்திரன், சனி இவர்கள் அனைவரும் 7ஆம் வீட்டிலும் 12ஆம் வீட்டிலும் இருந்தால் திருமணம் தாமதம் ஆகும் என்று அர்த்தம் அல்ல. சூரியன் செவ்வாய் 7, 12 இருந்தால் திருமணம் தாமதமாகாது, விரைவில் நடந்து கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவு தான் வரும். ஆனா மற்ற சூரியன் செவ்வாய் தவிர்த்து மற்ற பாவகிரகங்கள் 7, 12 இருந்தா காமமும் உடல் தாம்பத்திய உந்துதலும் கூடுதலாக இருப்பதால் சீக்கிரம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த சனி இருள் கிரகங்கள் 7ல் 12 இருக்கும்போது காம உந்துதலுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும். இதனால திருமணம் நடக்கிறதே தள்ளி போகும். ஆனா தள்ளி போய் லேட்டா நடந்தாலும் பிரச்சனை வராது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். திருமண தோஷம் என்பது எல்லாம் ஒரே தட்டில் வைக்கக்கூடாது, பல வகை இருக்கு திருமண தோஷத்துல. வணக்கம்.